அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் 16வது அதிகாரம் 22-26 வரையுள்ள வசனங்களை வாசிங்க. அங்கே பவுல் சீலாவுடைய ஒரு வாழ்க்கை, அதாவது அதுல இந்த வசனங்கள் போக கீழே வாசிக்கும் போது இருக்கிறது, சிறைச்சாலைக்காரன் அவருடைய காயங்களை கழுவுனான் என்று சொல்லப்பட்டு. அப்ப எந்த அளவுக்கு அடிச்சிருக்காங்க, எந்த அளவுக்கு சரீரத்துல காயம் பட்டிருக்கு, எந்த அளவுக்கு ரத்தம் வடிஞ்சிருக்குங்கிறது வேதம் தெளிவாக சொல்லுது. வாசிங்கள்.
அப்பொழுது ஜனங்கள் கூட்டம் கூடி அவர்களுக்கு விரோதமாய் எழும்பினார்கள்.
பவுலும் சீலாவுக்கும் விரோதமாக எழும்புகிறார்கள்.
அதிகாரிகள் அவர்கள் வஸ்திரங்களை கிழித்து போடவும் அவர்களை அடிக்கவும் சொல்லி அவர்களை அநேக அடி அடித்த பின்பு,
பாருங்க, அநேக அடிக்கும் போது கூட ஒரு 10-20 பேர் ஒருமிச்சு கூடும் போது எங்கெங்கெல்லாம் அடிபடும் தெரியாது, எங்கெங்கெல்லாம் இடிபடும் தெரியாது, எங்கெங்கெல்லாம் மிதிபடுதுன்னு தெரியாது. ஆடைகளையும் கிழிச்சிட்டாங்க, அநேகமான அடிகள் பட்டாற்று.
அவர்களை அநேக அடி அடித்த பின்பு சிறைச்சாலையிலே வைத்து அவர்களை பத்திரமாய் காக்கும்படி சிறைச்சாலைக்காரனை கட்டளையிட்டார்கள். அவன் இப்படிப்பட்ட கட்டளையை பெற்று அவர்களை உட்காவலறையிலே அடைத்து அவர்கள் கால்களை தொழுமரத்தில் மாட்டி வைத்தான்.
பாருங்க, கால்களே தொழுமரங்கிறது, அந்த தொழுமரம் எப்படி ரொம்ப வெயிட்டான மர துண்டு, அது ரெண்டா இருக்கும். காலை கணுக்கால் இருக்குல்ல, அந்த இடத்து போக மீதி பாகத்தை அப்படி வச்சிருப்பாங்க. அப்ப கீழே இருக்கும் மேலே இருக்கும். அதை வச்சு எலும்பி நடக்கெல்லாம் முடியாது, ஏன்னா அது பயங்கர வெயிட்டா இருக்கும். ஒவ்வொருத்தன் காலும் ஒவ்வொரு ஷேப்ல இருக்கும். ஆனா அவங்க பிடிச்சி இறுக்கி கெட்டி வைக்கும் போது எந்த காலும் நஞ்சது மாதிரி அதில் டைட்டா இருக்கும். அதுக்கு அர்த்தம் என்ன? இது ஏன் இவ்வளவு தெளிவா சொல்றேன்னா, தொலி பீயம் உரசம் டைட்டா இறுக்கி கெட்டி வச்சிருப்பாங்க, வேதனை சகிக்க முடியாது. அப்ப ஒண்ணு துணி கிழிஞ்சிருக்கு, மாற்று துணி ஒண்ணும் கிடையாது. ரெண்டாவது உடம்பெல்லாம் அடியும் இடியும் மிதியும். அடுத்து என்ன, காலில் வெயிட்டான மரக்கட்டை ரெண்டு பக்கமும் வச்சு கெட்டியாச்சு, வேதனை சகிக்க முடியாது. இந்த நேரத்துல நைட் என்ன செய்யறாங்க வாசிங்க.
நடுராத்திரியிலே பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி
நடு ராத்திரியிலே பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி
தேவனை துதித்து பாடினார்கள்.
பாருங்கள், தேவனை துதித்தார்கள், துதிக்கக்கூடியதான பாடல்களையும் பாடினார்கள். தேவனை துதித்தார்கள், துதிக்கக்கூடியதான மகிமைப்படுத்தக்கூடியதான பாடல்களை பாடினார். இதுதான் ஆண்டவர் விரும்பக்கூடியது. அதை யார் மீது ஆண்டவர் பிரியப்படுகிறார்னா, சும்மா எனக்கு நடந்து போயிட்டே, நான் வந்துட்டே, நோய் வந்துட்டே, வியாதி வந்துட்டேன்னு இல்லை. இவை எல்லாவற்றின் மத்தியிலும் அவருக்குள் மனநிறைவோட தேவசித்தப்படி எல்லா காரியமும் நடக்கும், சரி தேவசித்தம் பாக்கியம் என்று சொல்லி ஸ்தோத்திரித்து துதித்து வாழக்கூடியதான மனுஷன் தான். துதிக்கிறார்கள், ஸ்தோத்திரிக்கிறார். என்ன சம்பவிக்குதுன்னு பாருங்க. பூமியே அசையுது, அந்த சிறைச்சாலையின் அஸ்திபாரமே அசையுது, சிறை கதவுகளை இல்லாம தகர்ந்து போகுது.
அடுத்து என்ன, தங்களுக்கு வைக்கப்பட்டதான அந்த கட்டுகளை அற்று போகுது. துதிக்கு இருக்கக்கூடிய வல்லமையை பாருங்க. துதிக்கு ஒரு பலன் இருக்கு, சக்தி இருக்கு. நமக்கு என்ன, துதித்து நேரம் போகுதேன்னு நினைக்கிறோம். ஆனால் இங்கே துதிக்கிறார்கள். அந்த துதியின் சத்தத்தை கேட்டு ஆண்டவர் பூமியை அசைக்கிறார். வாசிங்கள்.
நடுராத்திரியிலே பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள்.
ம் ம்
காவலில் வைக்கப்பட்டவர்கள் அதை கேட்டுக்கொண்டிருந்தார்கள்.
ம்
சடுதியிலே சிறைச்சாலையின் அஸ்திபாரங்கள் அசையும்படியாக பூமி மிகவும் அதிர்ந்தது.
ம் ம்
உடனே கதவுகள் எல்லாம் திறவுண்டது. எல்லாருடைய கட்டுகளும் கழன்று போயிற்று.
பாருங்கள், எல்லா கட்டும் கலந்து ஒரே ஒரு காரணம் தான். அந்த நேரத்துல அவங்க இப்படி யோசிக்கல, ஆண்டவரே உம் சித்தத்துக்கு மாறாக நாங்க ஊழியத்துக்கு போயிட்டோமோ, உம் சித்தத்துக்கு மாறாக நாங்க இந்த இடம் போயிட்டோமோ, அதனால எங்களை அடிபட்டுட்டோ, ஏதேனும் குற்றங்கள் இருக்கும், ஏதேனும் குறைகள் இருக்கும், அப்படியே அவங்க எண்ணல. அடிபடும் போதும் தேவ சித்தப்படி அவருடைய நாமத்துக்கு எங்களுக்கு கிடைத்திருக்கு பாக்கியம் என்று துதித்தார்கள். நம்மிடத்துல, அதாவது பொதுவாக நீங்க விரும்பாத காரியம் சபையில இல்லைன்னா உங்களுக்கு எதாவது நடந்தா முதல்ல நம்ம யோசிக்க என்ன தெரியுமா, அவன் தேவ சித்தத்துக்கு மாறான ஒரு காரியம் நடந்துச்சு, இல்ல என்னுடைய பாவத்தினாலதான். இப்படிதான் நம்ம யோசித்து இன்னும் என்ன செய்யறோம், துதிக்கவே செய்யாதவர்களாக அப்படியே எப்பவும் இதே எண்ணம் எண்ணிக்கொண்டு கீழ் நோக்கி போறவங்களா இருக்குமே தவிர முன்னோக்கி போகல. இங்க என்ன, அப்படியே அவங்க யோசிக்கல. நம்ம என்ன நினைச்சிருப்போம், ஒருவேளை ஆண்டவர் அந்த இடத்துக்கு என்ன அனுப்பியிருக்க மாட்டாரு, நானா போனாலும் எனக்கு இவ்வளவு அடி கிடைக்குது. இல்ல, தேவனை துதித்தார்கள். எதுவானாலும் தேவன் நாமத்திற்கு மகிமை உண்டாகணும் சத்தம் போட்டு துதித்தார்கள். ஏன்னா ஒரு இடத்துல ஒரு சிறைச்சாலையில இருக்கக்கூடியவங்க, அதாவது ஒரு ரூம்ல இருக்கக்கூடியவங்களுக்கு அவங்க அவ்வளவு சத்தம் போட்டு துதிக்கிறது மற்ற எல்லாரும் காது கொடுத்து கேட்டாருன்னு சொல்லப்பட்டு, அப்படியான எவ்வளவு ஊக்கமா ஆண்டவர் துதித்திருப்பார்கள் பாருங்கள். அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
2 நாளாகமம் 20 அதிகாரம் 12, 19 வசனங்கள்
எங்கள் தேவனே, அவர்களை நீர் நியாயந்தீர்க்க மாட்டீரோ? எங்களுக்கு விரோதமாக வந்த இந்த ஏராளமான கூட்டத்திற்கு முன்பாக நிற்க எங்களுக்கு பலனில்லை. நாங்கள் செய்ய வேண்டிய என்னதென்று எங்களுக்கு தெரியவில்லை.
பாருங்கள். யோசபாத்ங்கிறதான ராஜா யூதாவை வழி நடத்தி கொண்டே இருக்கிறார். அந்த மன்னனுடைய நாட்களிலே, ராஜாவினுடைய நாட்களிலே அம்மோன் புத்திரர்கள், மோவாப் புத்திரர்கள், இவர்கள் எண்ணிக்கையிலே திரளான ஜனங்கள், மிகவும் வலுவானவர்கள். இவர்கள் இப்ப என்ன செய்யறாங்க, இந்த யூதா தேசத்துக்கு எதிராக நாங்கள் யுத்தம் பண்ண போகிறோம் என்று இருக்கிறார்கள். யூதா தேசத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். யூதா தேசம் ரெண்டே ரெண்டு கோத்திரத்தை மாத்திரம் உடையது, சின்ன ஒரு இடம். அப்போ இந்த யோசபாத்துங்கிறதான ராஜாவுக்கு ஒண்ணுமே செய்ய தெரியல. அவர் என்ன சொல்றாரு, என்னால முடியல, என்னால முடியவும் செய்யாது.
எனக்கு என்ன செய்யணும்னு தெரியல.
எங்கள் தேவனே, அவர்களை நீர் நியாயம் தீர்க்க மாட்டீரோ? எங்களுக்கு விரோதமாக வந்த இந்த ஏராளமான கூட்டத்திற்கு முன்பாக நிற்க எங்களுக்கு பலன் இல்லை.
எங்களுக்கு பலன் இல்லை,
நாங்கள் செய்ய வேண்டிய என்னதென்று எங்களுக்கு தெரியவில்லை.
நாங்க என்ன செய்யணும்னு எனக்கு தெரியாது. அப்போ தீர்க்கதரிசி மூலமாக ஒரு காரியம் வருகிறது. என்ன வருகிறது? தேவனே எல்லாவற்றையும் செய்வார், யுத்தம் உங்களுக்கு உரியதில்லை, ஆண்டவருக்குரியது. 19 வசனம் வாசிங்க.
கோகாத்தியரின் புத்திரரிலும் கோராகியரின் புத்திரரிலும் இருந்த லேவியர் எழுந்திருந்து இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை மகா சத்தத்தோட கம்பீரமாய் துதித்தார்கள்.
பாருங்கள், சம்பவம் இப்படி இருக்கு, ஒரு உறுதியும் இல்லை. இந்த சூழ்நிலையில லேவியர்கள், ஆசாரிய வகுப்பை செய்யக்கூடியதான அந்த லேவியர்கள் என்ன செய்யறாங்க? மகா சத்தத்தோடு தேவனை துதித்தார்கள் என்று. இதெல்லாம் எப்போ நடக்கு? பல நூற்றாண்டுகள், பல பல நூற்றாண்டுகளுக்கு முன்பாக நடக்கக்கூடிய சம்பவம். அவங்களுக்கு தெரிகிறது துதிங்கிறது எவ்வளவு முக்கியங்கிறது. இந்த வாலிபர்கள் சேருகிறார்கள், சத்தம் போட்டு தேவனை துதிக்கிறாங்க. அதன் பிறகுள்ள வசனங்களை வாசிங்க.
அவர்கள் அதிகாலமே எழுந்திருந்து தெக்கோவாவின் வனாந்தரத்திற்கு போக புறப்பட்டார்கள்.
ம் ம்
புறப்படுகையில் யோசபாத் நின்று, யூதாவே, எருசலேமின் குடிகளே, கேளுங்கள், உங்கள் தேவனாகிய கர்த்தரை நம்புங்கள், அப்பொழுது நிலைப்படுவீர்கள்.
ம் ராஜா இப்ப சூழ்நிலை ரொம்ப பதட்டமா இருக்கு. இந்த நேரத்துல ராஜா என்ன சொல்றாரு? ஜனங்களை நோக்கி சத்தம் போட்டு சொல்றாரு, நீங்கள் தேவனை நம்புங்கள், அவருடைய தீர்க்கதரிசிகளை நம்புங்கள்.
அவருடைய தீர்க்கதரிசிகளை நம்புங்கள், அப்பொழுது சித்தி பெறுவீர்கள் என்றான்.
ம் ம்
பின்பு அவன் ஜனத்தோட ஆலோசனை பண்ணி
ஜனத்தோட ஆலோசனை பண்றான், எது நல்லது இந்த சூழ்நிலையில எது பண்ணுனா அது ரொம்ப நல்லதா இருக்கும்னு சொல்லி ஆலோசனை பண்றான். அந்த ஆலோசனை முடிவு என்ன? தேவனை துதிப்போம், தேவனை துதிக்கக்கூடியதான பாடல்களை ஏற்படுத்தும். அப்ப யுத்தம் பண்ணி போகக்கூடியதான அந்த யுத்த வீரர்களுக்கு முன்பாக யாரை நிறுத்துறாரு? துதிக்கக்கூடியதான துதி வீரர்களையும், கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சத்தம் போட்டு முழு இருதயத்தோடும் பாடக்கூடியதான பாடகர்களை நிறுத்துகிறார். வாசிங்கள்.
பரிசுத்தமுள்ள மகத்துவத்தை துதிக்கவும் ஆயுதம் அணிந்தவர்களுக்கு முன்னாக நடந்து போய் கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளதென்று கர்த்தரை பாடவும் பாடகரை நிறுத்தினான்.
ம் பாருங்கள், கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்றுதான். அதாவது சம்பவம் என்ன நடக்குன்னு யாருக்குமே இதுவரைக்கும் தெரியாது. ஆனா எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள்? ராஜாவும் அந்த காலத்துல இருந்த தேவ பக்தியுள்ள மனுஷர்களுக்கும் இருக்கக்கூடிய ஆலோசனை எப்படியா இருக்கு? தேவனை துதிப்போம். என்ன செய்வோம்? தேவனை துதிப்போம். அஸ்திபாரம் எல்லாம் என்னானது? அகன்றது. சிறைச்சாலை கதவுகள் எல்லாமே உடைக்கப்பட்டது, கட்டுகள் எல்லாமே கட்டுவிடப்பட்டது. அவ்வளவு பெரிய சக்தி எதுக்கு இருக்கு? துதிக்கு இருக்கு. அப்ப நம்ம என்ன செய்வோம்? துதி வீரர்களை நிறுத்துவோம்.
துதிக்கக்கூடியதான அந்த பாடல்களை உயர்த்த சத்தத்தோடு பாடக்கூடியதான பாடல்களை நிறுத்துவோம். யாருக்கு முன்னாடி? யுத்தம் பண்ணக்கூடிய மனுஷர்களுக்கு முன்பாக என்று அப்படியே செய்கிறார்கள்.
அவர்கள் பாடி துதி செய்ய தொடங்கின போது யூதாவுக்கு விரோதமாய் வந்து பதிவிருந்த அம்மோன் புத்திரரையும் மோவாபியரையும் சேயீர் மலை தேசத்தாரையும் ஒருவருக்கு விரோதமாய் ஒருவரை கர்த்தர் எழும்ப பண்ணினதினால் அவர்கள் வெட்டுண்டு விழுந்தார்கள்.
வேதம் தெளிவா சொல்லுது, அவர்கள் பாடி துதித்த போது, துதித்து பாடின போது, தேவனுக்கு துதி செலுத்தும் போது என்று இருக்கு. அதுக்கு அர்த்தம் இருக்கு. துதி செலுத்தும் போது, துதிக்கும் போது, துதித்து பாடும் போது கிரியை நடக்குது. துதிக்கு அவ்வளவு ஒரு வல்லமை ஆண்டவர் வைத்திருக்கிறார். நாம் அவரை துதிப்பதை அவர் விரும்பக்கூடிய தேவனா இருக்கிறார். 102வது சங்கீதம் 18வது வசனத்தின் கடைசி பாகம் வாசிங்க.
சிருஷ்டிக்கப்படும் ஜனம் கர்த்தரை துதிக்கும்.
என்ன சொல்லப்பட்டிருக்கு? நான் எதுக்காக உங்களை சிருஷ்டிக்கிறேன், எதுக்காக உங்களை உருவாக்குறேன், எதுக்காக உங்களை மனுஷன் மனுஷியாக இந்த உலகத்திலே வாழ வைத்திருக்கிறேன் என்றால் என்னை துதிக்கணும்.
சிருஷ்டிக்கப்படும் ஜனம் கர்த்தரை துதிக்கும்.
சிருஷ்டிக்கப்படும் ஜனம், நாம் எல்லாருமே தேவனாலே சிருஷ்டிக்கப்பட்ட ஜனங்கள், உருவாக்கப்பட்ட ஜனங்கள். நம்மை நாமாகவே யாருமே உருவாக்கவில்லை. நாம் ஒவ்வொருவருமே தேவனாலே உருவாக்கப்பட்டோம். அவருடைய அனாதி தீர்மானத்தின்படி நாம் ஒவ்வொருவருமே முன்குறிக்கப்பட்டவர்கள். நாம் ஒவ்வொருவருமே தேவனாலே உருவாக்கப்பட்டவர்கள். சிருஷ்டிக்கப்படக்கூடியதான ஜனம் தேவனை துதிக்கும் என்று. துதிக்கிறோமா? எங்க துதிக்கும்? நமக்கு முறுமுறுத்தே நேரம் போறது. நமக்கு எனக்கு அது நடக்கல இது நடக்கலன்னு சொல்லியே நம்முடைய வாழ்க்கையை தீர்த்து கட்டுறோமே. ஆண்டவர் என்ன சொல்கிறார்? சிருஷ்டிக்கும் ஜனம், சிருஷ்டிக்கப்பட்டதான ஜனம் தேவனை துதிக்கும். அப்படின்னு அர்த்தம் என்ன? உருவாக்கப்பட்டதாகிய நாம் தேவனை துதிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்று. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 43 அதிகாரம் 7வது வசனம் வாசிங்கள். நான் என் மகிமைக்கென்று வாசிங்கள்.
நான் என் மகிமைக்கென்று சிருஷ்டித்து உருவாக்கி படைத்து.
அதுல என்னெல்லாம் வார்த்தையில பாருங்க, ஒரே காரியத்தை எவ்வளவு அழுத்தமா சொல்றாரு பாருங்க. நான் சர்வ வல்லமையுள்ள தேவன் என் மகிமைக்கென்று. எதற்காக? நீங்க உங்க விருப்பப்படியெல்லாம் நடக்கிறதுக்காக அல்ல. நான் என் மகிமைக்கென்று, எனக்கென்று சிருஷ்டித்து உருவாக்கி படைத்து, எல்லாம் ஒண்ணுதான்.
சிருஷ்டித்து உருவாக்கி படைத்து.
ஆனா அழுத்தம் திருத்தமாக, அழுத்தம் திருத்தமாக சொல்றார். இன்னும் உறுதியா சொல்றார், புரிஞ்சிக்க, நீனா உருவாகல, நான் தான் உன்னை சிருஷ்டித்தேன், நான் தான் உன்னை உருவாக்குனேன், நான் தான் உன்னை படைத்தேன். எதுக்கு? ஒரே ஒரு காரியத்துக்காகத்தான், என் நாமம் மகிமைப்படுவதற்காக. எப்படி? என் நாமம் உன்னால மகிமைப்படுவதற்காக, என் நாமம் உன்னுடைய வாழ்க்கையின் மூலம் மகிமைப்படுவதற்காக, என் நாமம் உன்னுடைய வாயின் வார்த்தை மூலம் மகிமைப்படுவதற்காக, எல்லா விதத்திலும் நீ எனக்கு மகிமை கொடுக்கக்கூடிய ஒரு பாத்திரமாக இருப்பதற்காக.
மறுபடியும் வாசிங்க அந்த வசனத்தை.
நான் என் மகிமைக்கென்று சிருஷ்டித்து உருவாக்கி படைத்து என் நாமம் தரிக்கப்பட்ட யாவரையும் கொண்டு வா என்பேன்.
பாருங்கள், எல்லாவரையும் கொண்டு வந்து விட்டார். நாம் இந்த உலகத்துல இருக்கதான் செய்யறோம். என்ன செய்ய வேண்டுமாம்? அவருடைய நாமத்தை துதிக்கக்கூடியவர்களா இருக்க வேண்டும். காலையில எழும்பும்போது எத்தனை பேர் ஸ்தோத்திரம் சொல்றோம்? இல்ல. நைட்டு படுக்க போகும்போது எத்தனை பேர் ஸ்தோத்திரம் சொல்றோம்? இல்ல. ஏதோ ஒரு செத்த வாழ்க்கை, ஏதோ ஒரு மிருகத்துக்கு ஒத்த ஒரு வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாரு? என் நாமம் மகிமை உன் நிமித்தம் படுவதற்காக உன்னை சிருஷ்டித்தேன், உருவாக்கினேன், படைத்தேன் என்று. ஆண்டவர் சில கடமைகளை வச்சிருக்கிறார். தேவதூதர்களும் அவரை துதிக்க வேண்டும் என்று, எல்லா ஜனங்களும் அவரை துதிக்க வேண்டும் என்று, சிறுவர்கள் வரைக்கும் துதிக்க வேண்டும் என்று கடமைகளை வைத்திருக்கிறார். அப்படியானால் எந்த அளவுக்கு தேவன் நாம் அவரை துதிப்பதை எதிர்பார்க்கிறார் என்று பாருங்கள். 103வது சங்கீதம் 20வது வசனம் வாசிங்க. அங்கே தேவ தூதர்களுக்கும் கடமை இருக்கிறது. வாசிங்கள்.
கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு அவருடைய வசனத்தின்படி செய்கிற பலத்த சௌரியவான்களாகிய அவருடைய தூதர்களே, அவரை ஸ்தோத்திரியுங்கள்.
30வது சங்கீதம் 4வது வசனம் வாசிங்கள். அதாவது தேவ தூதர்களுக்கும் ஒரு கடமை இருக்கு. என்னவா? அவர்களும் தேவனை ஸ்தோத்திரிக்க வேண்டும் என்று. தேவ தூதர்கள், பரிசுத்த அந்த தூதர்கள் கூட என்ன செய்ய வேண்டுமாம்? அவரை ஸ்தோத்திரிக்க வேண்டுமாம். அது அவர்கள் மீது விழுந்த கடமை. வாசிங்கள்.
கர்த்தருடைய பரிசுத்தவான்களே, அவரை கீர்த்தனம் பண்ணி அவருடைய பரிசுத்தத்தின் நினைவு கூறுதலை கொண்டாடுங்கள்.
பரிசுத்தவான்களாய் நீங்க இருக்கிறீர்களா? அது உங்களுடைய சுய பிரயாசத்தினால் உண்டானது அல்ல. அப்படியான நீங்க என்ன செய்ய வேண்டுமாம்? நீங்களும் தேவனுடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ண வேண்டுமாம். கர்த்தருடைய கிருபை, அதாவது பூரண கிருபை உங்கள் மீது இருப்பதனாலே உங்களுடைய ஆவி, ஆத்மா, சரீரம் பரிசுத்தமாக இருக்கிறது. கர்த்தருடைய பரிசுத்தவான்களே, அவருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணுங்கள், அவருடைய நாமத்தை ஸ்தோத்திரியுங்கள், அவர் நாமத்தை மகிமைப்படுத்துங்கள் என்று நமக்கு என்ன ஒரு கடமை இருக்கிறது. எத்தனை பேர் ஸ்தோத்திரிக்கிறோம்? இருக்க. 117வது சங்கீதம் 1வது வசனம் வாசிங்க. அங்கே ஜாதிகளை குறித்து சொல்லப்பட்டு ஜாதிகளுக்கும் கடமை இருக்கு. எப்படி? எல்லாரும் ஆண்டவரை ஸ்தோத்திரிக்க வேண்டும் என்று வாசிங்கள்.
ஜாதிகளே, எல்லாரும் கர்த்தரை துதியுங்கள்.
எப்படி? ஜாதிகளே, திரள் திரளான ஜனங்களே, ஜாதிகளே எல்லாரும் கர்த்தரை துதியுங்கள்.
ஜனங்களே, எல்லாரும் அவரை போற்றுங்கள்.
ஜனங்களே எல்லாரும் அவரை போற்றுங்கள். எத்தனை பேர் அவரை துதிக்கிறோம்? எத்தனை பேர் அவரை போற்றுகிறோம்? எத்தனை பேர் அவருக்கு மகிமை செலுத்துறோம்? இல்ல. 148வது சங்கீதம் 11, 12 வசனங்களை வாசிங்க. அங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? சகல ஜனங்களும், நீ எவ்வளவு உயர்ந்தவனா இருந்துட்டு போ, நீ ராஜாவாட்ட இருந்துட்டு போ, யாரா இருந்துட்டு போ, நீ தேவனை மகிமைப்படுத்து. வாசிங்க.
பூமியின் ராஜாக்களே,
பூமியின் ராஜாக்களே, சகல ஜனங்களே, பிரபுக்களே,
சகல ஜனங்களே, பிரபுக்களே, பூமியிலுள்ள சகல நியாயாதிபதிகளே, வாலிபரே, கன்னிகைகளே, முதிர் வயதுள்ளவர்களே, பிள்ளைகளே, கர்த்தரை துதியுங்கள்.
நியாயாதிபதிகளே, வாலிபர்களே, பிள்ளைகளை கர்த்தரை துதியுங்கள். எத்தனை பேர் பிள்ளைகளுக்கு ஸ்தோத்திரம் சொல்லி கொடுக்குறிய? முதல்ல அப்பான்னு சொல்லு, அம்மான்னு சொல்லு, அதோட நிக்கும். அதுக்கு பேச்சு, அதுக்கு பிறகு அது சொல்லதெல்லாம் போய்.
எத்தனை பேர் ஸ்தோத்திரம் சொல்றோம்? கர்த்தர் நாமத்தை எத்தனை பேர் முதல்ல இயேசுன்னு சொல்லுன்னு சொல்லி, இல்லைன்னா கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் சொல்லி எத்தனை சொல்லுகிறோம்? இருக்காது. அது வளர்ந்தோடனே வரதெல்லாம் பொய்யா தான் இருக்கு. ஆனா வேதம் சொல்லுது, குழந்தைகளும் என்ன செய்ய வேண்டுமாம்? ஸ்தோத்திரிக்க வேண்டுமாம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 21 அதிகாரம் 16 வசனம் வாசிங்க. அங்க எப்படி குழந்தைகள் ஓசனா என்று கர்த்தரை மகிமைப்படுத்தும் போது அங்க என்ன வந்து நிக்குது? பரிசேயன் சொல்றான், என்ன பாரு குழந்தைகள் சத்தம் போட்டுட்டு இருக்கு நீ. ஆண்டவர் சொல்றாரு, அது வேத வசனத்துல இருக்கு, குழந்தைகளுக்கும் ஒரு கடமை இருக்கு, அந்த பிள்ளைங்க ஸ்தோத்திரம் அல்லேலூயான்னு சொல்லி பழகணும். எத்தனை பேர் சொல்லி கொடுக்குறிய? பிள்ளைகளுக்கு தெரியவே செய்யாது. கேட்ட ஒரு டயலாக் சொல்லிடுவோம், அது ஸ்தோத்திரம்னா சொல்ல ரொம்ப கஷ்டம். சரி அல்லேலூயாவது சொல்லுங்க, அதுக்கு பதில் வராது. வாசிங்க.
அவரை நோக்கி, இவர்கள் சொல்லுகிறதை கேட்கிறீரோ என்றார்கள்.
ம் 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 ம்
அதற்கு இயேசு, ஆம் கேட்கிறேன். குழந்தைகளுடைய வாயினாலும் பாலகருடைய வாயினாலும் துதி உண்டாகும்படி செய்தீர் என்பதை நீங்கள் ஒரு காலும் வாசிக்கவில்லையா என்றார்.
ம் பாருங்க, பாலகர்கள், சின்ன குழந்தைங்க, சின்ன பிள்ளைங்க, இந்த பிள்ளைங்க வாயில என்ன வரணுமா? துதி வரணுமா? நமக்கு பயங்கர சந்தோஷம், அப்பான்னு சொல்லிட்டோம், அம்மான்னு சொல்லிட்டோம், என் பிள்ளை என்ன சொல்லுது, அடுத்த சொல்லுதெல்லாம் பொய்யா இருக்கு. ஆண்டவர் சொல்றாரு, அந்த பிள்ளைக்கு வாயில என்ன வரணுமா? துதி வரணுமா? நம்ம என்ன சொல்றோம்? இல்ல இல்ல அதெல்லாம் நடக்காதுன்னு. வேதம் சொல்லுது, குழந்தைகளுக்கும் ஒரு கடமை இருக்கிறது, அந்த பிள்ளைகள் தேவனை துதிக்க தெரியணுமா. நீ ராஜாவாட்டம் இருந்துட்டு போ, நியாயாதிபதியா இருந்துட்டு போ, பிரபுவாவும் இருந்துட்டு போ, உனக்குன்னு ஒரு கடமை இருக்கு, நீ என்ன செய்யணுமாம்? தேவனை துதிக்க வேண்டும் என்று. 150 சங்கீதம் 6ஆம் வசனம் வாசிங்க. அதாவது சுவாசம் உள்ள யாவும் கர்த்தரை துதிப்பதாக சொல்லிட்டார். 150 சங்கீதம்
சுவாசமுள்ள யாவும் கர்த்தரை துதிப்பதாக.
பாருங்கள், சுவாசமுள்ள யாவும் கர்த்தரை துதிப்பதாக. நம் எல்லாருக்கும் ஒரு கடமை இருக்கு. என்ன கடமையாம்? நமக்கு சுவாசம் இருக்கு. அதாவது என்ன இருக்கு? நமக்கு சுவாசம் இருக்கு. 115வது சங்கீதம் 17வது வசனம் வாசிங்க. 115வது சங்கீதம் 17வது வசனம். மரித்தவர்களும்
மரித்தவர்களும் மௌனத்தில் இறங்குகிற அனைவரும் கர்த்தரை துதியார்கள்.
என்ன சொல்லப்பட்டிருக்கு? செத்த பிரேதம் கர்த்தரை துதிக்காது. ஆவிக்குரிய ஜீவிதத்துல செத்த மனுஷன் கர்த்தரை துதிக்க மாட்டான். தேவன் இல்லை என்று சொல்லக்கூடிய மூடன் கர்த்தரை துதிக்க மாட்டான். அவனும் யாருதான்? மரித்தவன் தான். அவனும் யாருதான்? மௌனத்துல இறங்கினவன் தான். விடுதலையே இல்லாம பாவத்துல வாழ்றானே அவன் சாத்தானுக்குரியவன். அவனும் என்ன ஆண்டவர் பார்வையில மரித்தவன், மௌனத்தில் இறங்குறவன். அவன் என்ன செய்ய மாட்டான்? கர்த்தரை துதிக்க போறதே கிடையாது. அப்போ ரட்சிக்கப்பட்டதான ஜனங்கள், மீட்கப்பட்டதான ஜனங்கள், தேவனுடைய கிருபை பெற்று வாழக்கூடியதான ஜனங்கள், உயிரோடு இருக்கக்கூடியதாகிய நாம் என்ன செய்ய வேண்டுமாம்? கர்த்தரை துதிக்க வேண்டும். மரித்தவர்களும் மௌனத்தில் இறங்குகிறவர்களும் கர்த்தரை துதியாரு. அநேகர் என்ன? உயிரோடு இருக்கக்கூடியதான மாம்ச பிண்டங்கள். அப்ப என்ன? அதுகளுக்கு எந்த உணர்வுமே இருக்காது, தேவனை குறித்த நம்பிக்கையே இருக்காது.
ஒரு உணர்வுமே இருக்காது. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு சுவாசம் இருக்கு, உனக்கு இந்த சுவிசேஷம் கேட்கக்கூடிய கிருபை கிடைச்சிருக்கு, நீ இனி என்ன செய், இப்படி இருக்காத, நீ என்னையாவது உணர்வடைஞ்சு தேவனை முழு இதயத்தோடு துதி என்று 1 கொரிந்தியர் 10:31 வசனம் வாசிங்க. என்ன சொல்லப்பட்டிருக்கு? நீ சாப்பிட்டாலும் ஆண்டவரை மையப்படுத்து, தண்ணி குடிச்ச வரைக்கும் மையப்படுத்து. எத்தனை பேர் ஸ்தோத்திரம் சொல்றோம்? வாசிங்க.
ஆகையால் நீங்கள் புசித்தாலும் குடித்தாலும் எதை செய்தாலும் எல்லாவற்றையும் தேவனுடைய மகிமைக்கென்று செய்யுங்கள்.
ம் ம் எப்படி சொல்லப்பட்டிருக்கு? நீ ஒரு கிளாஸ் தண்ணி குடிப்பியா, ஒரு ஸ்தோத்திரம் சொல்லுங்க. ஒரு கேக் சாப்பிடுறீங்களா, ஒரு ஸ்தோத்திரம் சொல்லுங்க. எதை செய்தாலும் அதிலே தேவனுடைய நாமம் மகிமைப்படும் விதத்தில் நடக்கட்டு. வாசிங்கள்.
ஆகையால் நீங்கள் புசித்தாலும் குடித்தாலும் எதை செய்தாலும் எல்லாவற்றையும் தேவனுடைய மகிமைக்கென்று செய்யுங்கள்.
எதை செய்தாலும் தேவனுடைய மகிமைக்கென்று செய்யுங்கள் என்று. ஏன்? நீங்கள் ஸ்தோத்திரம் சொன்னாலும் போதும், அல்லேலூயா சொன்னாலும் போதும், அதுல தேவனுடைய நாமம் இருக்கிறது. அப்ப அதுல ரெண்டு காரியம் இருக்கு. தேவனுடைய நாமத்தை சொல்லி அவரை துதிக்கிறோம். எண்ணாகமம் 6:27 வசனம் வாசிங்க. அங்கு ஆண்டவர் என்ன சொல்கிறார் என்றால், நான் யாரை ஆசீர்வதிப்பேன்னா எந்த மனுஷன் என் நாமத்தை கூறுகிறானோ அவனை ஆசீர்வதிப்பேன். நம்ம என்ன செய்யறோம்? வந்த உடனேயே புலம்ப ஆரம்பிச்சிருவோம். கடைசி ஜெபம் வரைக்கும் ஒரே புலம்பலா இருக்கும், ஒரு ஆசீர்வாதம் இருக்காது. வாசிங்கள்.
இவ்விதமாய் அவர்கள் என் நாமத்தை இஸ்ரவேல் புத்திரர் மேல் கூற கடவர்கள்.
எவ்விதமாக துதியின் மூலமாக, ஸ்தோத்திரத்தின் மூலமாக இஸ்ரவேல் ஜனங்கள், ரட்சிக்கப்பட்டதான ஜனங்கள் தேவனுடைய நாமத்தை கூற கடவர்கள்.
அப்பொழுது நான் அவர்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி என்றார்.
அந்த அப்பொழுதுங்கிறது அர்த்தம் புரியுதா? ஏன் ஆசீர்வாதமே கிடையாது? ஏன் நமக்கு எந்த ஆசீர்வாதமே கிடையாது? ஃபுல்லா குறை சொல்றதா, ஃபுல்லா முறுமுறுக்கிறதா, என் வாழ்க்கை இப்படி ஆகி போச்சு. அப்பொழுது நான் அவர்களை ஆசீர்வதிப்பேன். ஏன் என்னுடைய வாயின் வார்த்தை எழுதப்பட்டதான அந்த எழுத்துக்கள் ஒரு மாற்றமும் இருக்காதுன்னு சொல்லி ஆண்டவர் சொல்லிட்டார். வள்ளியோ புள்ளியோ மாறாதுன்னு சொல்லிட்டார். வேத வசனம் சொல்லுது, அவருடைய நாமத்தை துதித்து உயர்த்தி மையப்படுத்தி ஸ்தோத்திரப்படுத்தி அவருடைய நாமத்தை நீங்க சொல்லுவீர்களே ஆனால் அப்பொழுது நான் உங்களை ஆசீர்வதிப்பேன்னு சொல்லுகிறார். எத்தனை பேருக்கு ஆசீர்வாதம் இருக்கு? எத்தனை பேர் ஸ்தோத்திரம் சொல்றோம்? நான் எல்லாம் அது கேட்கறது ரொம்ப குறைவாவே இருக்கும். ஆனா தெரியல ஆசீர்வாதத்துக்கு வழி இவைகள் தான் என்று. அது யாருக்கு தெரிஞ்சது? தாவீது ராஜாவுக்கு தெரிஞ்சிச்சு. 103வது சங்கீதம் 1-2 வசனங்களை வாசிங்க. தாவீது ராஜாவுக்கு தெரியும் ஆசீர்வாதம் எப்படி கிடைக்கும். அதனால் அவர் என்ன செய்யறாரு? தனக்கு ஆத்மாவையே தான் ஊக்கப்படுத்துகிறார். தனக்கு ஆவியை, தன்னுடைய பலனையே ஊக்கப்படுத்துறார். நீ மடிஞ்சு சும்மா இருக்காத, நீ மற்றவங்களை பார்த்து சோர்ந்து போய் இருக்காத, நீ என்ன செய், உன் ஆத்மாவை ஊக்கப்படுத்து, நீ ஸ்தோத்திரம் செய்ய. நீ வாசிங்க.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
என்ன செய்யறாரு? கொஞ்சம் சோர்வா இருக்கு, நீ சோர்வா இருக்காத, என் ஆத்மாவே நீ என்ன செய், மற்றவங்களை பாத்திராத. அவன் மௌனத்துல இறங்குறது போல, மரித்தவர் போல, செத்தவன் போல இருக்க, நீ அதை பார்க்காத. என் ஆத்துமாவே நீ கர்த்தரை ஸ்தோத்திரி. என்ன செய்றார்? தன்னுடைய ஆத்துமாவை ஊக்கப்படுத்துகிறார், தன்னுடைய ஆவியை உற்சாகப்படுத்துகிறார், தன் பலனை புதுப்பிக்கிறார். நீ என்ன செய், வாயை மூடிட்டு இருக்காத, நீ வாயை திறந்து ஸ்தோத்திரம் சொல்லு. என் ஆத்துமாவை, அடுத்தவங்களை பார்த்தே சொல்லல, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே.
கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே
அதுல கொஞ்சம் இடம் வரைக்கும் சோறுக்கு இடம் கொடுக்காத, முறுமுறுப்புக்கு இடம் கொடுக்காத, இப்படி நடந்துட்டேன்னு சொல்லி எண்ணத்துக்கு இடம் கொடுக்காத. முழு இருதயமும் என்ன செய்யணுமா? என் முழு இருதயமும்
அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
ஸ்தோத்திரிக்கணுமா?
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவ. தன்னுடைய ஆவியை ஊக்கப்படுத்துகிறார், தன்னுடைய சோர்ந்த நிலைமையை அகற்றிவிட்டு உற்சாகப்படுத்துகிறார். என் ஆத்துமாவே, நீ அடுத்தவங்களை பாத்துறாத, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. பரிசுத்த ஆவியானவர், அதாவது அந்நிய பாஷையில ஜெபிக்கும் போது கூட அந்த ஆவியானவர் பேசுகிற காரியங்கள் வரைக்கும் தேவனை மகிமைப்படுத்தக்கூடியதா இருக்குன்னு பாருங்க. அப்ப எந்த அளவுக்கு தேவன் அவரை துதிக்கத விரும்புறார் என்று. அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 44-46 வரைக்குள்ள வசனங்களை வாசிங்க. அங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? கொர்நேலியு வீட்டுல பேதுரு போகிறார், பிரசங்கிக்கிறார், பரிசுத்த ஆவியானவர் இறங்குகிறார். இறங்கும் போது அந்த புறஜாதியர் எல்லாருமே அந்நிய பாஷையில பேசுறாங்க. அவங்களுக்கு தெரியாது அவங்க என்ன பேசுறாங்கன்னு. ஆனா அவங்க பேசுறத பக்கத்துல இருக்க மற்ற ஜனங்களுக்கு அறிய முடியுது. அவங்க என்ன சொல்றாங்க? தேவனே மகிமைப்படுத்துகிறார்கள் என்று. வாசிங்கள்.
இந்த வார்த்தைகளை பேதுரு பேசிக் கொண்டிருக்கையில் வசனத்தை கேட்டவர்கள் யாவர் மேலும் பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார்.
ம் ம்
அவர்கள் பல பாஷைகளை பேசுகிறதையும் தேவனை புகழுகிறதையும் பேதுருவோடு கூட வந்திருந்த விருத்த சேதனமுள்ள விசுவாசிகள் கேட்டபோது பரிசுத்தாவின் வரம் புறஜாதிகள் மேலும் பொழிந்தருளப்பட்டதை குறித்து பிரமித்தார்கள்.
ம் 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 ம்
அப்பொழுது பேதுரு, நம்மை போல பரிசுத்தாவியை பெற்ற இவர்களும் ஞானஸ்நானம் பெறாதபடிக்கு எவனாகிலும் தண்ணீரை விலக்கலாமா என்று சொல்லி கர்த்தருடைய நாமத்தினாலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கும்படி கட்டளையிட்டான்.
ம் ம் ம்.
அப்பொழுது சில நாள் அங்கே தங்கும்படி அவனை வேண்டிக் கொண்டார்கள்.
பாருங்கள், இதிலே தேவனை மகிமைப்படுத்தினார் என்று சொல்லப்பட்டிருக்கு. அந்நிய பாஷையில ஜெபிக்கிறார்கள். என்ன செய்றாங்க? அந்நிய பாஷையில ஜெபிக்கிறாங்க, தேவனை மகிமைப்படுத்தினார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அந்த பரிசுத்த ஆவியானோட ஒரு தன்மை என்னதான் இருக்கு? தேவனை மகிமைப்படுத்துறேன். இனி ஒரு இடத்துல இருக்கு. அதாவது அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 2:11 வாசிங்க. அங்க என்ன சொல்லப்பட்டு? தேவனை துதித்தார்கள், தேவனை மகிமைப்படுத்துறார்கள் சொல்லப்பட்டிருக்கு. வாசிங்கள்.
அரபியருமாகிய நாம் நம்முடைய பாஷைகளிலே இவர்கள் தேவனுடைய மகத்துவங்களை பேசி கேட்கிறோமே என்றார்கள்.
பாருங்கள், தேவனை, தேவனுடைய மகத்துவங்களை தேவனை மகிமைப்படுத்தி, அதாவது துதித்து தான் அந்த ஆவியானவரும் பேசுகிறார்.
அப்போ தேவன் எதை விரும்புகிறார்? அவருடைய ஆவி நிறைவிலே பேசக்கூடிய காரியங்களும் அப்படி இருக்க வேண்டும் என்று, அவருடைய ஆவியை பெற்ற நாம் எப்படி இருக்க வேண்டும்? அவரை துதிக்கக்கூடியவர்களா இருக்க வேண்டும் என்று. ஓசியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 13 அதிகாரம் 6-7 வசனங்களை வாசிங்க. அங்க ஒரு காரியத்தை ஆண்டவர் ஷார்ப்பா சொல்றாரு. இது எல்லாம் இந்த சுவிசேஷம் எல்லாம் கேட்டு நீ இனி என்ன துதிக்க மறந்தீன்னா, அதாவது என்னை மறந்த ஒரு வாழ்க்கை உனக்கு இருக்கும்னா உன் வாழ்க்கை பரிதாபமா இருக்கும். வாசிங்க.
தங்களுக்கு இருந்த மேய்ச்சலினால் திருப்தியானார்கள். திருப்தியான பின்பு அவர்கள் இருதயம் மேட்டிமையாயிற்று. அதனால் என்னை மறந்தார்கள்.
பாருங்கள், அநேகர் தேவனை மறக்கிறது எப்ப தெரியுமா? தான் வாழ்க்கை எல்லாமே ஸ்மூத்தா போகும்போது, அநேகருடைய வாழ்க்கை ரொம்ப திருப்தி அடையும் போது ஆண்டவரை மறந்துறாங்க. ஸ்தோத்திரம் சொல்லதே தோணாது. ஆனா ஆண்டவர் என்னமா சொல்றாரு? அடுத்த வசனம் வாசிங்க.
ஆகையால் நான் அவர்களுக்கு சிங்கத்தை போல் இருப்பேன்,
ஆகையால் நான் அவர்களுக்கு சிங்கத்தை போல. சிங்கம்னா என்ன செய்யும்? நேரம் முன்னாடி வந்து அடிக்கும், நேரம் முன்னாடி வந்து சண்டை போடும். அப்படி நமக்கு முன்பாக முகமுகமா எதிர்த்து நிற்பார்.
சிவிங்கியை போல் வழியருகே பதிவிருப்பேன்.
சிவிங்கிய போல எப்படி அதுக்கு குணம் எப்படி நேரா நிக்காது, அது பதுங்கி இருக்கும். அப்படின்னு அர்த்தம் என்ன? ஆண்டவரை மறந்து அவர் செய்த நன்மைகளை மறந்து துதிக்காம அவருக்கு நன்றி செலுத்தாம இருப்பீர்களே, ஆனா தேவன் முகமுகமாகவும் எதிர்ப்பார், மறைமுகமாகவும் நம்மளை அறியாமலே பல சம்பவங்கள் நமக்கு நேரிடும். முடிவு பரிதாபமாகவே இருக்கும். வேதம் சொல்லுது, தாவீது ராஜா என்ன சொல்கிறார்? நான் உயிரோடு இருக்கும் மட்டும் அவரை துதிப்பேன் என்று சொல்கிறார். அந்த ஒரு மனநிலை நமக்கு வேணும். நான் உயிரோடு இருக்கும் மட்டும் அவரை துதிப்பேன் என்று. உபாகமம் 8 அதிகாரம் 10 வசனம் வாசி, அங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? தேவன் உனக்கு கொடுத்ததான நல்ல தேசத்திற்காக அவரை ஸ்தோத்திரின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப நம்ம எப்படி இருக்கணும்? தேவன் நமக்கு கொடுத்ததான சகல நன்மைக்காக ஒவ்வொரு நாளும் ஸ்தோத்திரிக்கூடியவர்களா இருக்கணும். வாசிங்கள்.
ஆகையால் நீ புசித்து திருப்தி அடைந்திருக்கையில் உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுத்த அந்த நல்ல தேசத்துக்காக அவரை ஸ்தோத்திரிக்க கடவாய்.
அப்ப தேவன் கொடுத்த, அது தேசமானாலும் சரி, வீடானாலும் சரி, மனைவி பிள்ளைகளானாலும் சரி, வேலையானாலும் சரி, தேவன் கொடுத்த சகலவற்றையும் நினைவு கூர்ந்து நாம் என்ன செய்ய வேண்டும்? அவரை ஸ்தோத்திரிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இன்னைக்கு இருக்கிறோம், இருக்கிற நாள் வரைக்கும் என்ன செய்ய வேண்டும்? நன்றி நிறைந்த இருதயத்தோடு ஸ்தோத்திரிக்கக்கூடியவர்களாக, துதிக்கக்கூடியவர்களாக இருக்கணும். அது எப்ப மாத்திரம் இருக்கக்கூடாது. நான் எனக்கு விரும்பின காரியங்கள் எனக்கு வாய்க்கும் போது மாத்திரம் ஸ்தோத்திரிக்கக்கூடிய அந்த குணம் இருக்கக்கூடாது. அது ஆண்டவர் விரும்பக்கூடியதல்ல. பவுல் சீலாவை போல, யோசபாத் என்றதான அந்த ராஜாவை போல நெருக்கங்கள் மத்தியில் இருக்கும் போது என்ன செய்யணும்? அவரை துதிக்கக்கூடியவர்களா இருக்கணும். தாவீது ராஜாவை போல எக்காலத்திலும் நான் அவரை துதிப்பேன், என் உயிர் உள்ள மட்டும் அவரை துதிப்பேன். அந்த ஒரு மனநிலை இருக்கணும். அப்படியானால் எப்படி தாவீதை பார்த்து இவன் என் இருதயத்திற்கு ஏற்றவன் என்று ஆண்டவர் சொன்னார். காரணம் என்ன? ஆண்டவர் எதை விரும்புறார்? அவர் துதிப்பதை விரும்புறார். அப்படி துதிக்கும் போது நம்மளை பார்த்து அவர் சாட்சி கொடுப்பார், இவன் இவள் என்னுடைய இருதயத்துக்கு ஏற்றவன். ஏன்? நம் தேவனை மையப்படுத்தக்கூடியவர்களாக இருக்கும்.